என்னம்மா ரொம்ப நாளாக தொல்காப்பியர் பூங்கா போகணும் போகணுன்னு இன்னைக்கு கடைசியாக போயிட்டோமா. இவனுங்க வேறு சாப்பிட்டு தூங்குற நேரத்தில் தான் பார்க்க ஸ்லாட் வச்சுருக்கிறானுங்க. இங்கேருந்து 1:30க்கு கிளம்பி அங்கே 2 மணிக்கு போய் டீ குடிக்கிற டைம் தான் வருவோன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த சைடு நம்ம டிராஃபிக் செமையாக இருக்குதா, வேறு வழியே இல்லை. டிராஃபிக்கில் நின்று போய் தான் ஆகணும். டிராஃபிக்கே இருக்காதுன்னு மத்தியானம் கிளம்பணும், பார்த்தா இப்போவும் டிராஃபிக் இருக்குது. மக்களே, சென்னை டிராஃபிக்கை மட்டும் நம்பாதீங்க. எங்கேயாவது போகணுன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிடுங்க. அப்போ தான் நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு கரெக்ட் டைமுக்கு கொஞ்சம் முன்னாடியாவது போய் நிற்க முடியும். ஆ ஓகேண்ணா. Okay okay. Car parking நல்லா பெருசாக இருக்கு, சூப்பர். விசிட்டர் சென்டர்லாம் வச்சுருக்குறாங்கப்பா, பரவாயில்லையே, நல்லா நீட்டாகவே இருக்குது பார்த்தீங்கன்னா. ஆனால் ஆள் யாரும் இல்லை.
என்ன பண்ணியிருக்கிறாங்க தெரியுதா? இந்த பூச்சிலாம் இங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரெஸ்ட் ரூம் போகும்போது கீரிலாம் இருந்ததுமா, அப்போ கண்டிப்பாக பாம்பு இருக்கும். சின்ன பசங்கள்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா பார்த்து இருங்க, பாம்பெல்லாம் இருக்குது. இந்த தண்ணி பெருசாக போகும் போலயே இந்த சைட்லாம். இவங்க போட்டே விடலான்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க விளாடுறதுக்கு நிறையா இருக்குது. பெரிய ஏரி தான். இந்த இடத்த பற்றி தெரியாதவங்களுக்கு இதுக்கு முன்னாடி இது எறா பண்ணையாக இருந்தது. மக்கள் அதை பார்க்காக மாற்றிட்டாங்க. ஆனால் நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கில் உங்கள் ஃபோனை சார்ஜ் பண்ண சார்ஜிங் பாயிண்ட்லாம் வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல உங்கள் ஃபோனை சார்ஜ்லாம் போட்டுக்கலாம்.
That's me sending it to you.
நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் நடத்தலாம் போல், அந்தளவுக்கு இடம் இருக்குங்க.
அங்கங்கே இந்த போர்டு வச்சுருக்கிறாங்க, வந்தால் யாரும் தண்ணியில் இறங்கக்கூடாதுன்னு. ஃபுல்லாக சேராக தான் இருக்கும், கால் மாட்டிக்கும். அதனால தான் சின்ன பசங்களாம் வந்தால் பார்த்து வச்சுக்கோங்க. எக்கோ டூருன்னு தான் போட்டிருக்கிறாங்க, ஆனால் டூர் கைட்லாம் யாருமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு காமன் ஸ்லாட்டு தான் நினைக்கிறேன். அந்த ஸ்லாட்டில் நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் பாட்டுக்கு இங்கே வந்து உள்ளே சுற்றிட்டு இருக்கலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஃப்ளாட்டெல்லாம் இருக்குது. இவங்களாம் செவிரேறி குச்சே வந்துடலான்னு நினைக்கிறேன், டிக்கெட்லாம் எடுக்க தேவையில்ல. ஈவினிங் இதை மாதிரி இடத்துலலாம் வாக்கிங் போகிறதுக்கெலாம் சூப்பராக தான் இருக்கும். இந்த வாக்கிங் பாத்தில் நடந்து வந்தீங்கன்னா அங்கங்கே இது மாதிரி சின்ன சின்ன ஓப்பனிங் இருக்குது, இந்த பேக் வாட்டர் தெரிகிறதுக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்க நல்லாயிருக்கு. ஃபாரினர்ஸ்லாம் வந்துருக்கிறாங்க நம்ம பார்க்கை பார்க்க. நம்ம அத்தி பார்க் எப்படி இருக்குது? பார்க்கை பற்றி என்ன நினைக்கிற? பிடிச்சிருக்கா?
பார்க் ரொம்ப நல்லா இருக்கு. ஒன்ஸ் இன் அ வைல் இந்த மாதிரி க்ரீன்ஸ் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
அடிக்கடி வரணுன்ற.
வந்தால் நல்லது தான். இவங்க அந்த டைமிங்லாம் போட்டு தான் கொஞ்சம் சாப்பிட்டு தூங்குற ஆட்கள் நம்ம.
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் அது மட்டும் தான் கஷ்டமாக இருக்குது. பட் ஓகே, வரலாம். ஏன்னா வெயில் அவ்வளோ தெரியல. ஸோ நல்லா தான் இருக்குது.
நீ அங்கே வியூ பாயிண்ட்டுனே வச்சுட்டாங்க, அங்கே நின்று பார்க்குறதுக்கு. போய் நின்று பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஃப்ரெண்டு மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க.
வார்னிங் வச்சிட்டாங்கப்பா, யாரும் இறங்கிடாதீங்க, நின்று பார்க்குறதோடு நிறுத்திக்கோங்க. லாங் வாக் இங்கே 3 கிலோமீட்டர்ஸ்னு போட்டிருக்கிறாங்க. இங்கே நடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஷூலாம் போட்டு வந்தீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு பொறுமையாக ஒரு 1 hour நடக்கலாம். ஸோ நீங்கள் ஷார்ட் வாக்கிங் போனீங்கன்னா இப்படி போயிடலாம், லாங் வாக் போகணுன்னா இப்படி போகலாம். அங்கங்கே இந்த பிரிட்ஜெல்லாம் நல்லாவே போட்டிருக்கிறாங்க. வெளியே நல்லா வெயில் தான் அடிக்குது. ஆனால் இந்த பார்க் வந்தீங்கன்னா சுற்றி இந்த மரம் செடி இதெல்லாம் மறைச்சிருக்கிறதுனால உள்ள கிளைமேட்டும் ஜில்லுன்னு தான் இருக்குது. உங்களுக்கு நிழலும் இருக்கும். ஸோ வெயிலில் வரோமேன்னு நீங்கள் ரொம்ப யோசிக்கலாம் வேண்டாம், நீங்கள் ஜாலியாக வரலாம்.
அங்கங்கே ரெஸ்ட் எடுக்க இதை மாதிரி குடிசெல்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க. உட்கார்றதுக்கு இடமும் இருக்குது. ஸோ கால் வலிச்சு அப்பப்போ நீங்கள் உக்காந்துக்கலாம். அங்கங்கே கேமராலாம் வச்சுருக்காங்க சேஃப்டிக்கு. நல்ல விஷயந்தான். இந்த பார்க்கில் ஃபஸ்ட் எய்டு, அப்புறம் நீங்கள் உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. உள்ளே வந்தீங்கனாலும் பாதி தூரம் நடந்தீங்கன்னா அங்கேயும் ரெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க. ஓரளவுக்கு நீட்டாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே போட்டாங்க பாம்பெல்லாம் இருக்குன்னு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்து இருங்க. முடிஞ்சால் ஒரு ஷூவை மட்டும் போட்டு வந்துடுங்க. நல்ல ஷூவை போட்டு வந்துட்டிங்கன்னா கால் வலிக்காமல் நல்லா பொறுமையாக நடக்கலாம். ஒரு வழியாக எக்ஸிட்டை நெருங்கிட்டு இருக்கிறோம். ஆமாம், அப்படி இப்படின்னு 1 hour ஆயிடுச்சு நம்ம வந்து.
இது வந்து லாங்கு ஷார்ட்டு ரெண்டும் ஜாயின் ஆகுது இந்த இடத்துல.
பரவாயில்ல. ஆ கரெக்டு. இது வியூ பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன். மேலே ஏறி பார்க்கலாம். ஆமாம்மா, பைனாகுலர்லாம் வச்சுருக்குறாங்க. அந்த வியூ பாயிண்ட் மேலே ஏறி வந்தீங்கன்னா இங்கே நிறையா பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். லாங் வாக்கெல்லாம் ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வயசானவங்க கொஞ்சம் நடக்க முடியாதவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த ஷார்ட் வாக்கே எடுத்து, இல்லை அவங்கள இங்கே ரெஸ்டிங் ஏரியாலாம் இருக்குது, அங்கே உட்கார சொல்லிவிட்டு நீங்கள் வேணால் இந்த லாங் வாக்கெலாம் போயிட்டு வாங்க. ஏன்னா அங்கே தான் அந்த வியூ பாயிண்ட்லாம் இருக்குது. பைனாகுலர் வச்சு பார்க்குறதுக்கு ஒரு பெரிய ஏரி மாதிரிலாம் இருக்குது. சென்னையில் நீங்கள் எவ்வளவோ பார்க்கு பார்த்துருப்பீங்க. ஆனால் எந்த பார்க்லேயும் இவ்வளோ மரம் செடி, இவ்வளோ பெரிய வாக்கிங் ட்ராக்கு இதெல்லாம் போட்டு இல்லை. இதை மாதிரி பார்க்கெலாம் நீங்கள் போகணுன்னா பாண்டிச்சேரியை தாண்டி சிதம்பரம் தான் போகணும். அங்கே தான் அந்த மேக்ரோவ் ஃபாரஸ்ட்லாம் இருக்குது. ஸோ அந்த வகையில் சென்னையில் இந்த பார்க்கு கட்டினது வந்து நல்ல விஷயம். பொதுமக்கள் எல்லாருமே டைம் கிடச்சா வந்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்களாம் என்ஜாய் பண்ணுவீங்க.